ஹலோ விவர்ஸ், இன்று காலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்தை உலுக்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய சம்பவமானது நடந்தது. அது என்னன்னா, தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தருடைய மறைவு தான். இவருடைய மறைவு தொண்டர்கள் ரசிகர்கள் மத்தியிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய இறுதி அஞ்சலிக்காக சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த விஷயங்களை பற்றி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறாரு. மேலும் மறைந்த விஜயகாந்த் உடலை ராஜாஜி ஹாலில் வைத்து அஞ்சலி செலுத்த அரசு அனுமதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அளிக்கப்பட்டிருக்கு. மேலும் விஜயகாந்துடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின், விஜயகாந்த் இறுதி சடங்கு முழு அரசு மரியாதையோடு நடைபெறும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் என்ன கூறியிருக்கிறாங்கன்னா, அன்பிக்கினிய நண்பர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவுற்ற செய்தி பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கு. நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரனான நண்பர் விஜயகாந்த் அவர்கள் திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்து சாதனையாளராக இருந்திருக்கிறாரு. நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்திருக்கிறாரு. மேலும் குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மீது என்றென்றும் தனிப்பாசம் கொண்டவர். தனது திருமணம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்வுகளை தலைவர் கலைஞர் தலைமையில் நடத்திய தமிழ் உணர்வுகளுக்கான நண்பர் கொடுத்தவர் விஜயகாந்த். நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது தலைவர் கலைஞர் அவர்களுடைய கலையுலக பொன்னிலாவை பாராட்டி திரையுலகின் சார்பில் மாபெரும் விழா எடுத்து தங்க பேனாவை பரிசாக அளித்தவர். தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நலன் குன்றியிருந்த போது நேரில் வந்து உடல்நலன் விசாரித்து சென்றதுடன் தலைவர் கலைஞர் மறைவெய்திய போது வெளிநாட்டில் இருந்த நண்பர் விஜயகாந்த் கண்ணீர் மல்க காணொலி அனுப்பி தன் இரங்கலை தெரிவித்ததையும், வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவில் நேராக சென்னை கடற்கரையில் உள்ள தலைவர் கலைஞரோட ஓய்விடம் சென்று தன் வழக்கத்தை செலுத்தியதும் எவரும் மறக்க முடியாத ஒரு மாபெரும் செயல். தமிழ் உணர்வும் தாராள மனமும் கொண்ட உன்னத மனிதனான நண்பர் விஜயகாந்த் அவர்களுடைய கலைத்துறையில் இணைந்து செயல்பட்ட காலங்கள் நெஞ்சில் நிழலாடுகிறது. முத்தமிழர் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய வசனத்தில் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த மக்கள் ஆணையிட்டால் என்ற படத்தில் கலைஞர் எழுதிய பாடல் கட்சியில் நானும் பங்கேற்கிறேன் நினைவில் மலர்கிறது. அவருடனான நட்பு எந்த காலத்திலும் எத்தகைய அரசியல் சூழலிலும் மாறவில்லை. நண்பர் விஜயகாந்த் உடல்நலன் குன்றியிருந்த நிலையில் 2 முறை நேரில் சென்று சந்தித்து அவர் விரைந்து நலம் பெற விரும்பினேன். இயற்கை இரக்கமின்றி என் நண்பருடைய வாழ்வை எடுத்துக்கொண்டிருக்கிறது.
கேப்டன் என தமிழ் மக்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய அன்பு நண்பர் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரையுலகிற்கும் பேரிழப்பாகும். இந்த மிக துயரமான சூழலில் என்னை நானே தேற்றிக்கொண்டு கேப்டன் விஜயகாந்த் இழந்து தவிக்கக்கூடிய சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் திரையுலகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்று தற்போது அவர் இந்த தாள்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் மு.க. ஸ்டாலின் கண்ணீர் மல்க இந்த தாள்கள் வெளியிட்டது சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆயிட்டிருக்கு. முதல்வருடைய இந்த உறக்கமான செய்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜயகாந்த் தொண்டர்களிடையே பெரும் ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இவருடைய இந்த கருத்து அவங்க மத்தியில் ஒரு பெரிய ஆறுதலாகவும் இருந்துகிட்ருக்கு. மேலும் விஜயகாந்தை பிடிக்காதவங்க மேக்சிமம் யாரும் இருக்க முடியாது. அவருடைய நடிப்புக்கும் சரி, அவருடைய இந்த அரசியல் பயணத்துக்கும் சரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சப்போர்ட்டாகவே இருந்திருக்காங்க. இதனாலேயே விஜயகாந்துடைய இந்த ஒரு காலமான செய்தி ரொம்ப பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் விஜயகாந்துடைய ஆத்மா சாந்தியடைய கடவுளை நாமளும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே போல் விஜயகாந்துடைய உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது குவாலிட்டி இருந்தால் அதை கீழே கமெண்டில் பண்ணுங்கள். அதாவது அவருடைய ஆக்டிங் ஸ்கில் பிடிக்குமா, இல்லை அரசியல் தலைமை பிடிக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விஜயகாந்த் பற்றிய நிறைய அப்டேட்டான நியூஸுகள் நம்ம சேனலில் இன்றைய நாள் போடப்படும். அந்த அப்டேட்டான எல்லா நியூஸையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு நியூஸோடு மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.